மனம் மகிழ் சேனலுக்கு உங்களை எல்லாத்தையும் அன்போட வரவேற்கிறேங்க. இந்த பதினான்கு வகையான பொருட்களை கொண்டு நாம் சீவக்காய் தூள் ரெடி பண்ணலாம். முதல்ல சீவக்காய் எடுத்துக்கலாம். இது வந்து முடிக்கு மென்மை, பளபளப்பு ஆகியவற்றை தரக்கூடியது. பூந்தி கொட்டை முடி வறட்சியை போக்கி முடி கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்க நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பூலாங்கிழங்கு உச்சந்தலையில் நல்லா குளிர்ச்சியாக இருக்க செய்யும். கோரைக்கிழங்கு தலை அரிப்பை நீக்குது. அதனாலேயே நமக்கு முடி கொட்டுறது ஓரளவுக்கு நிற்கும். செம்பருத்தி பற்றி சொல்லவே வேண்டியதில்லை. இது இயற்கை ஷாம்பு. நமக்கு இயற்கையாகவே முடி பளபளப்பாக இருக்க யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மகிழம்பூ முடி ஆரோக்கியத்துக்கு உதவு. ரோஜா முடி வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆவாரம்பூ இள நிறைய கட்டுப்படுத்த நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதுக்கு அடுத்தது கருவேப்பந்தழை. கருவேப்பந்தழை பற்றியும் சொல்லவே வேண்டியதில்லை. முடி கரு கருன்னு இருக்கிறதுக்கு நமக்கு கருவேப்பந்தழை ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெல்லிக்காய். நெல்லிக்காய் வந்து முடி உதிர்வை நமக்கு ரொம்ப ரொம்ப கட்டுப்படுத்த யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கார்போக அரிசி. கார்போக அரிசி வந்து பேன் பொடுகு தொல்லையை நமக்கு போக்குது. வெந்தயம் பொடுகை நீக்கி முடி உதிர்வை கட்டுப்படுத்துது. பச்சை பயிறு முடியை வலுப்படுத்துது. வெட்டி வேர் வந்து நல்ல முடிக்கு வந்து நறுமணத்தை தரக்கூடியது. அதனால் வெட்டி வேர் சேர்க்கணும். இது தாங்க.